அமெரிக்க அதிபரான donald trump புதிய pope அவர்கள் எதிர்க்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. மறைமுகமா அவருடைய விமர்சனத்தையும் முன் வச்சிருக்காரு. இது எல்லாருமே வந்து trump அவர்களை விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப வெளிப்படையாகவும் அதே சமயம் மறைமுகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் பார்க்க முடியுது. புதிய pope அவர்கள், pope leo அவர்கள் பதவியேற்று மக்கள் மத்தியில ஒரு பெரிய வரவேற்பும் இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவரு அடுத்தடுத்த திருப்பலியா இருக்கட்டும், பொதுக்கூட்டங்களா இருக்கட்டும், எல்லாத்துலயும் கலந்துகிட்டு அவருடைய பேச்சுக்களும் அவருடைய உரையும் மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஆதரவும் பெற்றது இருக்கு. இந்த நிலையில தான் இப்போ ஞாயிற்றுக்கிழமை நடந்த திருப்பலியில அவரு பேசியிருக்காரு. இதுல மறைமுகமாகவும் எதிர்க்கிற விதமாகவும் trump அவர்கள் பத்தி பேசியிருக்காங்க. இது எல்லார் மத்தியிலையும் இன்னும் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ என்ன பேசியிருக்காங்க, இதுக்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜேம்ஸ் பீட்டர் சதுக்கத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னணியில திருப்பலியில pope leo அவர்கள் அவருடைய உரையாற்றி இருக்காரு. சோ இது ஒவ்வொரு வாரமும் வந்து நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் பார்க்க முடியுது. pope பிரான்சிஸ் இறந்ததுக்கு அப்புறமா pope leo அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்போ மக்கள் எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய ஆதரவும் பெற்றுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருடைய கொள்கையும் வந்து அதிக அளவுல பேசப்படுது. அதாவது ஒரு அமைதியை நிலைநாட்டணும், மக்கள் மத்தியில அமைதியை ஏற்படுத்தணும், எல்லாரும் சமம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வரணும் அப்படின்றதுதான் pope leo அவர்களுடைய ஒரு கொள்கையாவும் இருக்கு. சோ இதையே தான் அவரு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. மக்கள் மத்தியில இது ஒரு ஆதரவும் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமான விஷயமா இவரு அமெரிக்காவை சேர்ந்தவர். பல வருடங்களுக்கு அப்புறமா அமெரிக்காவை சேர்ந்தவர் ஒரு போப்பா மாறி இருக்காரு அப்படின்றதுமே நிறைய பேர் வந்து வரவேற்றுட்டு இருக்காங்க. சோ இந்த நிலையில தான் அவரு உரையில நிறைய போர்கள் பத்தியிலையும் ஒவ்வொரு நாடுகள் கூட நடக்கக்கூடிய போர் பத்தியும் அமைதி இல்லாத நிலை பத்தியும் பேசிக்கிட்டு இருப்பாரு. இந்த நிலையில ஞாயிற்றுக்கிழமை நடந்த திருப்பலியில அவர் உரையாற்றி இருக்கிறதுல மறைமுகமா trump அவர்கள் பத்தி பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது அவர் பேசும்போது குறிப்பிட்ட நாட்டையோ குறிப்பிட்ட தலைவர் யாரையுமே வந்து மென்ஷன் பண்ண கிடையாது. ஆனா என்ன சொல்றாருன்னா, தேசியவாத அரசியல் இயக்கங்களின் தோற்றங்களையும் இதை எல்லாத்தையுமே விலகும் மனநிலையில இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து ரொம்ப தீவிரமா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. நம்மளோட அண்டை நாடுகள்ல இருந்து நம்மளை பிரிக்கக்கூடிய ஒரு பாதுகாப்புன்னு சொல்லி துரதிருஷ்டவசமா இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து ஒரு அண்டை நாடுகள் மத்தியில ஒரு வர்த்தக ரீதியாகவும் இனங்கள் ரீதியாகவும் பிரிக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப மோசமான செயல் அப்படின்றதையும் வந்து இங்க தெரிவிச்சிருக்காரு. மேலும் மக்களை ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து ஒவ்வொருத்தர விளக்கும் மனநிலை அப்படின்றதும் ரொம்ப ஒரு மோசமான நிலையாகவும் இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. சோ இந்த மாதிரி ஒரு நாடுகள்ல இருந்து இன்னொரு நாடுகளை வந்து பிரிக்கிறது, அந்த மக்களை வந்து பிரிக்கிறது, அங்க இருக்கக்கூடிய ஒரு அமைதியின்மை அப்படின்றத வச்சு அவரு பேசியிருக்காரு. இது முழுக்க முழுக்க trump அவர்களை வந்து பேசுறாரா அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இதற்கு ஒரு காரணமும் இருக்கு, அதையும் நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஒரு விஷயம் ஏன் trump அவர்களை சொல்றாங்களா அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ அமெரிக்காவிலதான் வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதாவது சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய மாணவர்கள், தொழிலாளர்கள் எல்லாரையும் வந்து நாடு விட்டு கடத்துற விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. pope leo அவர்கள் போப்பா மாறுறதுக்கு முன்னாடி வந்து trump அவர்களை கடுமையான விமர்சனங்களை முன் வச்சு எக்ஸ் வலைதள பக்கங்கள்ல எல்லாம் பதிவிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம்தான் இங்க வந்து நம்ம உன்னிப்பா பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு எக்ஸ் வலைதள பக்கம் அப்படின்னு பார்க்கும்போது டாக்டர் ப்ரிவோஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேஜ்ல வந்துட்டு trump பத்தியும் அப்போ அந்த காலகட்டங்கள்ல இருந்தக்கூடிய ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி யாரா இருந்தாலும் அவங்க மீது இருக்கக்கூடிய நிறைய விமர்சனங்களை தொடர்ந்து வச்சுக்கிட்டோம் இருந்தாரு. சோ அந்த விமர்சனங்கள் எல்லாமே வந்து இவரு pope ஆனதுக்கு அப்புறமா அந்த கணக்கும் வந்து முடக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம pope leo அவர்கள் trump மீது கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற நிறைய செய்தி குறிப்புகளையும் நம்மளால பார்க்க முடியுது. மேலும் இதுக்கு முன்பாக இருந்த pope பிரான்சிஸ் அவர்களுமே வந்து கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளா அவர் வந்து போப்பா இருக்காரு. அவருமே trump ஆட்சி காலத்தையும் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம trump அவர்கள் ரெண்டாவது முறையா பதவி ஏற்கும் போது ஜனவரியில அவரு புலம்பெயர்ந்தவர்களை நாடு கடத்துறதுக்கான திட்டங்கள்லாம் முன்மொழியும் போது pope பிரான்சிஸ் அவர்களும் வந்து இது ஒரு அவமானகரமானது அப்படின்ற மாதிரியும் நிறைய விமர்சனங்களையும் முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ போப்பா இருக்கக்கூடியவங்க மக்கள் வந்து ஒற்றுமையா இருக்கணும், எல்லா மக்களும் வந்து சரிசமமா நடத்தணும், ஒரு நாட்டுக்குள்ள வந்து எல்லா மக்களும் வந்துட்டு போற அளவுக்கு இது பண்ணணும் அப்படின்ற மனநிலையில இருக்காங்க. அது எந்த போப்பா இருந்தாலும் சரி அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. சோ pope leo அவர்களும் இப்போ ட்ரம்புக்கு எதிராகத்தானா அப்படின்னு ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாம மறைமுகமா அவருடைய ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. ஆனா pope பிரான்சிஸ் அவர்கள் நேரடியாகவே வந்து trump மீதான விமர்சனங்களை எல்லாமே முன் வச்சிருந்ததும் இங்க பார்க்க முடியுது. சோ ஓவராலா இங்க வந்து மக்கள் எப்படி நடத்தப்படுறாங்க, ஒரு பாதுகாப்புன்ற அடிப்படையில சர்வதேச அளவுல மக்கள் நடத்தப்படுற விதமும் அது வந்து ஒரு துரதிருஷ்டவசமா இருக்கிறதாகவும் வந்து அவங்களுடைய ஆதங்கங்களையுமே வந்து அந்த உரையில pope leo அவர்கள் தெரிவிச்சிருக்காரு.